Hello everyone, வீடுகள்ல இந்த மாதிரி தண்ணி இறைக்கக்கூடிய மோட்டார் வச்சிருக்க எல்லா நண்பர்களும் கவனிக்க வேண்டிய விஷயங்க. வீடுகளில் நீங்க பல டைப்ல மோட்டார் வச்சிருப்பீங்க. செல்ஃப் ஸ்டேஜ் வச்சிருப்பீங்க, ஸ்டேஜ்ல சென்ட்ரிஃபிகல் பம்ப்ல வச்சிருப்பீங்க, இந்த மாதிரி பிஸ்டன் மோட்டார்ஸ் வச்சிருப்பீங்க. நிறைய பம்ப் மோட்டார் வெரைட்டியா இருக்குங்க. இதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் இந்த மாதிரி பிஸ்டன் பம்ப். பிஸ்டன் பம்ப் வந்து மேக்ஸிமமா பாத்தீங்கன்னா ஒரு கை பம்ப் எப்படி வேலை செய்தோ, அதாவது அடி பம்ப் எப்படி வேலை செய்தோ அதே மெக்கானிசம் தான் இதுலயும் வச்சிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த பம்பை நீங்க ஒன்ஸ் செட் பண்ணீங்க அப்படின்னா செவன் டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடும். பேசிக்கா எங்க வீட்லயே அது ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த பம்பை நம்ம கவனிக்காம விடுறதுனால ஏற்படக்கூடிய செலவுகளை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். இந்த மோட்டாரை நான் வந்து பிரிச்சுட்டேன், ஐ மீன் இந்த பம்பை நான் பிரிச்சுட்டேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்க ஒரு சின்ன அவேர்னஸ் இருந்துச்சு அப்படின்னா பல ஒரு சில ஆயிரங்களை உங்களால அதுல சேவிங் பண்ண முடியுங்க. பொதுவா இந்த மாதிரி மோட்டார்ல இந்த இடத்துல, அதாவது இந்த கிராங்க் ஓடுது இல்லையா, இந்த இடத்துல இந்த கவர் வருங்க. இந்த கவர் வரும், நல்லா கவனிங்க. இந்த கவருக்கு இந்தாண்ட ஒரு சின்ன போல்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த போல்ட்டை கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு அதுல ஆயில் இருக்கா அப்படிங்கறத இன்னைக்கே உங்க பம்புல நீங்க செக் பண்ணிடுங்க. ஒருவேளை ஆயில் இல்லைன்னா ஒரு நூறு எம்எல் இருநூறு எம்எல் ஆயில் டுவெண்ட்டி ஃபார்ட்டி வாங்கி அதுல கொஞ்சோண்டு ஊத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த கிராங்க் ஓடும் போது பாத்தீங்கன்னா லூப்ரிகன்ட் கிடைக்குங்க. இப்போ பாருங்க, இந்த கிராங்க் ஓடும் போது லூப்ரிகன்ட் கிடைக்கும். இப்ப இந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இதுல ஆயில் இல்லாம ஓட்டிட்டாங்க. அவங்களுக்கு பேசிக்கா தெரியல. இந்த பாருங்க எவ்வளவு ஷேக் ஆயிடுச்சு பாருங்க, தேஞ்சு போய் கிராங்க் போயிடுச்சா, கிராங்க் கனெக்டிங் ரெண்டுமே போயிடுச்சு. சரி இதுதான் போயிடுச்சு, பிஸ்டனையாவது நம்ம தேத்திடலாம்னு பார்த்தா இங்க பாருங்க, இந்த கெஜன் பின் கனெக்டிங் ராட்ல எந்த அளவுக்கு தேஞ்சு போச்சு பாருங்க, எவ்வளவு ஷேக் இருக்கு பாத்தீங்களா. மூணாவது பாத்தீங்கன்னா இந்த பிஸ்டன், இந்த பிஸ்டன்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கெஜன் பின் போகக்கூடிய இந்த ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுவும் பாத்தீங்கன்னா தேஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரியுது இப்போ எந்த அளவுக்கு ஓவல் ஷேப் அடிச்சிச்சு பாருங்க. இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னா இது வந்து இதுல கைடா இருக்கக்கூடிய இந்த மோல்டிங் வாஷர் செட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மோல்டிங் ஆயிருக்கும், இப்படி மோல்டிங் ஆயிருக்கும். இப்படி மோல்டிங் ஆகி இந்த பம்ப் இருக்குது இல்லையா, இந்த பம்ப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்குள்ள போயிட்டு போயிட்டு வருங்க. இப்படி போகும்போது பாத்தீங்கன்னா பூமிக்குள்ள இருந்து வாட்டரை சக் பண்ணி மேல மோட்டார் இருக்கு, அதாவது சாரி டேங்குக்கு அனுப்பும். இதுதான் இதுல இருக்க மெக்கானிசம். இப்ப இந்த இது எல்லாமே அதாவது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க கவனிச்சா தெரியும் உங்களுக்கு, இந்த மெக்கானிசம்ல ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த மெக்கானிசம்ல இப்படி இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கோம், முன்ன பின்ன போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இது எல்லாமே தேய்மானம் அடைஞ்சு லூசா உதறிக்கிட்டு ஓடுச்சுன்னா இந்த மோல்டிங் வாஷர் செட்டும் பாத்தீங்கன்னா உதறி வீணா போக ஆரம்பிக்கும். அடுத்தது சோ இதனாலதான் வந்து இதுல வந்து தண்ணி தூக்காது, சவுண்ட் ஓவரா வரும். மோட்டர் வந்து ஒரு ரெண்டு மாடி மூணு மாடிக்கு தண்ணி ஏற்றும் போது பாத்தீங்கன்னா இது உதறுதா, இந்த உதறல் சவுண்டு பிளஸ் இந்த மோல்டிங் வாஷர் சரியா பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. என்ன காரணம்னா இங்கதான் லூஸ் ஆயிடுச்சு. அப்ப இதுவும் லைட்டா ஆடிக்கிட்டே போகும். அப்ப தண்ணியும் பெருசா தூக்காது, ரொம்ப ஒரு மாதிரி ஓடும். அதனாலதான் அந்த சவுண்ட் எல்லாம் வருது. இப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இதை எதுவும் பண்ண முடியாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்லீவ் பண்றது எதுவும், ஏன்னா இது எல்லாமே கேஸ்டிங் ஐட்டம். ரெண்டாவது இதுல வந்து ரொம்ப மெலிசா இருக்கும். இதை நம்ம கடைஞ்சிட்டே ஏதாவது ஸ்லீவ் கிளீவ் பண்றோம் அப்படின்னாலும் உடஞ்சிரும். ஸோ அதனால இதை வந்து புதுசா மாத்திடுறது நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஒரு கிராங்க் செட்டு புதுசா வாங்கியிருக்கோம் பாருங்க. இங்க உங்களுக்கு தெரியும், இந்த கிராங்க் செட்டை கவனிச்சீங்கன்னா தெரியும். வாங்க பக்கத்துல வாங்க. இப்போ இந்த கிராங்க் செட்டை கவனிச்சீங்கன்னா தெரியும், எந்த விதமான ஷேக்கும் இல்லை பாருங்க, எந்த விதமான ஷேக்கும் இல்லை. நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த பின்னு இருக்குது இல்லையா, இந்த பின்னு வந்து பின்னு கூட நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து அதிகமா செலவு இழுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பழசு தேரக்கூடிய ஐட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இது கொஞ்சம் ஷேக் இல்லாம இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். மூணாவது இந்த பிஸ்டனும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கலாங்க. இதுல வந்து ஒரு சின்ன டாக் பண்ணி இதை நம்ம சரி பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். இதையும் போட்டு விட்டுலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஆயில் இல்லாம ஓட விட்டதுதான் காரணம் மெயினா.
இந்த வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இது ஒரு சும்மா ஒரு அரை litre oil, twenty forty oil வாங்கிக்கோங்க. ஆயில் வந்து நீங்க எந்த பிராண்டு எந்த கம்பெனி வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் காட்டுறேன்னு சொல்லி இதை தான் வாங்கணும்னு இல்லை, நீங்க எந்த ஆயில் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனா டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. கம்மியா இருக்க இந்த போல்ட்டை கழட்டுங்க, கம்மியா இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சமா ஆயில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பம்புல நம்ம மாத்தக்கூடிய ஐட்டத்தை பாருங்க. இங்க பாருங்க, இங்க வாங்க பக்கத்துல. இப்போ உங்களுக்கு தெரியுது, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு மோல்டிங் வாஷர் ஒன்று வாங்கியிருக்கோங்க. இந்த மோல்டிங் வாஷர் இப்போ இருக்கு இல்லையா, இந்த ரப்பர் வாஷரை தான் சொல்றேன். இந்த ரப்பர் வாஷரை நம்ம இப்போ புதுசா வாங்கியிருக்கோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கப்பு, இந்த கப்பு எங்க வரும்னா இந்த பிஸ்டன்ல இருந்து ஆயில் வெளில வராம இருக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கப்பை தான் நான் சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பம்புல வரக்கூடிய ஸ்ப்ரிங் கிட்டுங்க. இது வந்து ஒரு வால்வு கிட்டு மாதிரி வேலை செய்யும். ஓகேங்களா? ஒன்ஸ் தண்ணியை எடுத்துருச்சுன்னா அவ்வளவு சீக்கிரம் விடாம மேல அனுப்புறதுக்காக இந்த ஸ்ப்ரிங் கிட் இருக்குங்க, இது வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது சீல். இந்த சீல் எங்க வரும் அப்படின்னா இந்த கப்பு இருக்குது இல்லையா, இந்த கப்ல இந்த இந்த கார்னர்ல சீல் இருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம், இந்த சீல் இருக்கு பாருங்க. நம்ம புது சீல் வாங்கியிருக்கோம். இந்த சீலை எடுத்துட்டு இந்த சீலை வந்து தொடச்சிட்டு மாட்டிடுவோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பின், இந்த பின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே காட்டியிருந்தோம், நம்ம அதை இப்ப எடுக்கல. இதோ பாருங்க, இந்த புதுசுல புது பின்னை நம்ம செட் பண்றோம். ஷேக் இல்ல பாருங்க, எந்த விதமான ஷேக்கும் இல்ல பாருங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஷேக் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஷேக் இல்லாம இருந்துச்சுன்னா தான் இது வந்து லாங் லைஃப் வரும். ரெண்டாவது இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சுகரா நிக்குது பாருங்க. நான் கனெக்டிங் ராடை பிடிக்கவே இல்லை, உங்களுக்கு தெரியுது. இப்போ நான் கனெக்டிங் ராடை பிடிக்கல, ஆனா இதை தூக்கி இருக்கும்போது கரெக்டா இருக்கா? அதுவே பழச பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஆடி போச்சு. நான் எப்படி பண்ணாலும் அப்படிதான் வரும். ஏன்னா இது ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாமே இது டோட்டலா டேமேஜ் ஆனதுனால தான் வந்து தண்ணி தூக்காம ஓவர் சவுண்ட் வந்திருக்கு. மோட்டாரும் திணறி ஓடும், ஏன்னா ஒரு அன்பேலன்சிங்கா ஓட ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் திணற மாதிரி ஓடி இருக்கு. ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட். இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நீங்க அப்பப்ப ப்ராப்பரா ஆயில் செக் பண்ணிடுங்க. எங்க வீட்டுல கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நான் அந்த கிராங்க் செட்லேயே கை வைக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் நான் வந்து ஆயில் செக் பண்ணுவேன். ஆயில் இல்லை அப்படின்னா ஆயில் ஊத்தி விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நீங்க செக் பண்ணாம ரொம்ப வருஷம் ஓடினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி தேயும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மோட்டார் பம்ப் இதெல்லாம் ரிப்பேர் பண்ற வீடியோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. கமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான பம்ப் சர்வீஸ் பண்ணி நான் வீடியோ போடணும் அப்படிங்கறத நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதை நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். நீங்க கேட்கக்கூடிய விஷயத்த நான் கண்டிப்பா உங்களுக்காக செய்வேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். பாய்.